Kovai தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்ல பேரூர் பகுதி இருக்கு. அந்த பேரூர் பஞ்சாயத்துல 2வது வார்டுல அந்த வார்டோட என்ட்ரன்ஸ்லயே ஒரு பொது கழிவறை வந்து கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த கழிப்படம் வந்து அது சுத்தமான பராமரிப்பு இல்லை, கட்டட பராமரிப்பு இல்லாம அது ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. அந்த கழிவறை கட்டிடம் எங்க இருக்குன்னா அந்த ஊரோட முகப்படியே இருக்கு, அதாவது அந்த ஊரோட வாசல் படியிலேயே இருக்கு. 25 வருஷத்துக்கு மேல அது பயன்பாட்டிலையும் இல்லை. ஸோ மக்கள் வந்து நிறைய சொல்லிட்டாங்க, இது எங்களுக்கு வேண்டாம், இதை எடுத்துருங்க, மழை காலத்துல அதோட தண்ணிகள் எல்லாம் எங்க வீட்டோட முன்னாடி வருது, இங்க குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்பவும் இந்த பஞ்சாயத்து தலைவர்களோ அல்லது அங்க இருக்கிற அதிகாரிகளோ அல்லது எம்எல்ஏக்களோ யாருமே எந்த நடவடிக்கையும் இங்க எடுக்கல. ஸோ இந்த கழிவறை எடுக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம். இதை வந்து இந்த மாதிரி இவங்க தான் எடுக்கணும்னு இல்லை, சின்ன சின்ன கவுன்சிலர் கூட எடுக்க முடியும். ஸோ அதை எடுக்கல. பல முறை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் மனு அளிச்சிருக்கோம். அந்த மனுவோட காப்பி கூட நாங்கள் காட்டுறோம். ஸோ சீக்கிரம் இதுக்கான நடவடிக்கையை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளும் உடனடியாக எடுக்கணும். இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகம் கோவை தெற்கு மாவட்டம் களத்தில் இறங்கி அந்த கட்டடத்தை எடுத்து இன்னொரு புதிய கழிவறைகளை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்போங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.